பக்கம் பக்கமெல்லாம் கரூர்ல கேட்ட மரண ஓலத்தை இன்னும் மறக்க முடியல தன்னோட சொந்தங்களை பறிகொடுத்தவங்க கூக்குரல் இன்னும் காதல ஒழிச்சுக்கிட்டே இருக்கு தமிழகத்துல இதுவரை நடக்காத இனியும் நடக்க கூடாத கொடூர சம்பவம் கரூர் விஜய் பிரச்சாரத்துல நடந்துச்சு எதுக்கு சாகுறோம்னு தெரியாம ரெண்டு வயசு பச்ச பிள்ளையில இருந்து வயசான பாட்டி வர நாப்பத்தி ஒரு உசுருங்க இப்ப நம்ம கூட இல்ல இந்த சம்பவம் இந்தியாவை மட்டும் இல்லாம உலகத்தையே உலுக்கி போட்டிருக்கு அன்னைக்கு களத்துல என்ன நடந்துச்சு யார் இதுக்கு காரணம்னு பல தரப்புல பல அடுக்கடுக்கான கேள்வியோட விசாரணை நடக்குது அரசியல் கட்சி தலைவருங்க பாதிக்கப்பட்ட மக்களை நேர்ல பார்த்து ஆறுதல் படுத்துறாங்க சொல்ல அந்த அதிர்ச்சி சம்பவத்தில இருந்து இன்னும் யாருமே மீளல இந்நிலையில தான் இன்னைக்கு சாயங்காலம் விஜய் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு அனைவருக்கும் வணக்கம் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது மனசு முழுக்க வலி வலி மட்டும்தான் இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வராங்க அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் அவங்க மேலே வச்சிருக்கிற தங்கும் பாசம் அந்த அன்புக்கும் பாசத்துக்கும் மையப்பும் கடமைப்பட்டிருக்கிறேன் அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது அது என் மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும் அந்த எண்ணம் அதனால தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களுடைய சேஃப்டி மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறது அதுக்கான இடங்களை பார்த்து பர்மிஷன் கேட்குறது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அதை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்போம் ஆனால் நடக்கக்கூடாதது நடந்துருச்சு ஆனால் மனுஷன் தானே அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டு இருக்கும்போது எப்படி அந்த ஊரை விட்டுட்டு என்னால் கிளம்பி வர முடியும் நான் திரும்ப அங்கே போகணும்னு இருந்துச்சுன்னா அதை ஒரு காரணம் காட்டி அங்கே வேறு சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ் வேறு சில சம்பாவிதங்கள் அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ணோம் இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கிற அத்தனை குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு தெரியும் என்ன சொன்னாலும் இது இடையாகாதுன்னு எனக்கு தெரியும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிகிட்டு இருக்கிற எல்லாருமே சீக்கிரமாக க்யூர் ஆகி வரணுன்றதை இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன் குறி சீக்கிரமே எல்லாரையும் நான் சந்திக்கிறேன் இந்த நேரத்தில் எங்களுடைய வழிகளை எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள் தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம் இந்த மாதிரி எதுவுமே நடக்கலாம் ஆனால் கரூரில் மட்டும் ஏன் எப்படி நடக்குது எப்படி நடக்குது மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும் மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க கரூரை சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மை எல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளில் நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்ற மாதிரி எனக்கு தோணுச்சு சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில் வரும் எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிட்டு வந்தோம் அதை தாண்டி எந்த தவறும் எந்த சைடில் நாங்கள் எதுவும் செய்யலை பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோழர்கள் மேலே எஃப்ஐஆர் அது மட்டும் இல்லை சோசியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள் தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க சிஎம் சார் உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்றது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்கள் அவங்க மேல கை வைக்காதீங்க நான் ஒன்றும் வீட்டில் இருப்பேன் இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன் என்ன வேணாலும் செய்யுங்க நண்பர்களே தோழர்களே நம்மளுடைய அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்காக இன்னும் டேரி எடுத்தேன் कंटिन्यू 하고 தேங்க பவர் கட் பிரச்சார இடம் ஒதுக்கிடு முறையான போலீஸ் பாதுகாப்பு சம்பந்தமா ஏகப்பட்ட முரணான கருத்துக்கள் அரசு மற்றும் மக்கள் தரப்புல சொல்லப்படுது எது எப்படியானாலும் எந்த உண்மை வெளிவந்தாலும் நாம இழந்த உயர திரும்ப கொண்டு வர முடியாது குற்றவாளிகளுக்கு சரியான தண்டனை வாங்கி கொடுக்கறது மட்டும்தான் அந்த அப்பாவி ஆத்மாக்களுக்கு நாம செலுத்தற உண்மையான அஞ்சலி